இன்னைக்கு வா தமிழா வா நிகழ்ச்சியில் நாம் பேச போகிற தலைப்பு, காதல் திருமணங்களில் காதலை பிடித்து வைத்திருப்பது ஆண்களா பெண்களா? நமக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இந்த காதல் வாழ்க்கை வந்து திருமண வாழ்க்கையில முடிஞ்ச உடனே இந்த காதல் நீங்க முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கு முன்னாடி இருந்த அதே காதல் இன்னைக்கு இருக்கா?
இல்லை சார். இப்போ என் ஒய்ஃப் வந்து இப்போ வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணனால அவங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க.
ம்.
நான் தான் இப்போ வெளியில் வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால நான் வெளியே போயிட்டு ஒரு 4-5 பேர் பார்த்தா எனக்கு அந்த டைம் ஓடிடுது. அவங்க வீட்டிலே இருக்கிறதுனால நான் வீட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே நான் மொபைல் எடுக்கக்கூடாது, ஃபோன் எடுத்து கீழே வச்சிடணும். ஏன்னா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நான் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்ற ஒரு சண்டை அடிக்கடி வரும். அதுக்கான டெஃபினேஷனும் நான் கொடுத்துட்டேன். காலையில் எழுந்தா நான் உன் மூஞ்ச தான் பார்க்கணும், நைட்டு தூங்கும் போது நான் உன் மூஞ்ச தான் பார்த்து தூங்க போகிறேன். இதில் உனக்கு என்ன ஆகிட போகுதுன்னா, இல்லை பழைய லவ் உங்ககிட்ட இல்லை.
எத்தனை வருஷம் லவ் பண்ணீங்க?
மேரேஜ் ஆகி 1 இயர் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஒரு 7 இயர்ஸ்.
இல்லை சார், அவங்க லவ் பண்ணும்போது எப்படின்னா நம்ம எல்லாமே சொல்லுவார். வெளியே போனால் என்ன சாப்பிட்றது கூட கேட்பார் முத கொண்டு.